நாங்கள் இப்போது பார்க்க போகின்ற இடம் இந்தியாவிலே மிக பிரபலமான ஒரு இடமான மகாபலிபுரத்திலே இருக்கின்ற ஒரு முக்கியமான ஆழ்வாரினுடைய பிறந்த இடத்தை பார்க்க போகின்றோம். மகாபலிபுரத்திலே மல்லிகை புதரின் நடுவிலே நீலோற்பல மலரின் பெருமாளின் கௌமாதிதி எனும் கதையிலே அம்சமாக பிறந்தவர்தான் பூதத்தாழ்வார். இந்த உலக வாழ்வை சிறிதும் விரும்பாமல் பிரம்மனிடம் ஆழ்ந்த பக்தியோடு திகழ்ந்தவர் இவர். இவர் பதிமூன்று திவ்ய தேசங்களில் மங்களாசாசனம் செய்து இருக்கின்றார். முதல் ஆழ்வார் மூவருள்ளும் இரண்டாவது ஆழ்வாராக இவர் இருக்கின்றார். பொய்கை ஆழ்வார், பேய் ஆழ்வார் இருவரையும் திருக்கோவிலூரில் சந்தித்து மகிழ்கின்றார். பொய்கை ஆழ்வார் வையம் தகளையாய் என ஆரம்பித்து நூறு பாடல்களை பாட, பூதத்தாழ்வாரோ அன்பே தகளையாய் என நூறு பாடல்களை பாடினார். மகிழ்வில் உருகி மனமாகிய திரியை பக்தி என்னும் எண்ணெயில் இட்டு ஞானச்சுடர் ஏற்றி என பாடி திருமாலை பாடும் பெருமையை தனக்கு கிடைத்ததை நினைத்து அடிக்கடி மகிழ்கின்றார் இவர். பல திவ்ய தேசங்களுக்கு சென்று பெருமாளின் புகழை பரப்பியவர். பெருமாளில் நூற்றி எட்டு திவ்ய திருப்பதிகங்களிலே பூதத்தாழ்வார் தனியாக மங்களாசனம் செய்யாமல் பிற ஆழ்வார்களுடன் சேர்ந்து மொத்தம் பதினான்கு கோயில்களை மங்களாசனம் செய்திருக்கின்றார். இந்த பூதத்தாழ்வாரினுடைய பிறந்த இடத்தை தான் இப்போது பார்க்கின்றோம். இதில் இருந்து இன்னும் எண்ணற்ற விஷயங்கள் இருக்கின்றன. ஒவ்வொன்றாக பாருங்கள்.
படிப்பீங்களா? படிப்பீங்களா tamil? ஏதாவது தலை சிறப்பு திருக்கோயில். இந்த பூதத்தை அவர் பேர் வந்து பெருந்தமிழன் பேர். அவர் அந்த பூதத்தை பேர் பெருந்தமிழன் பேர். அவர் பெருமைப்பட்ட தமிழ் நினைக்கிறார். அது பாடிருக்கார் பெருந்தமிழ். அது அப்படியே எடுத்து விடுப்பா, அப்புறம் மூடிக்கலாம். போட்டோ எடுத்து அப்படியே எடுத்து அது காயெல்லாம் எடு, மொத்தத்தை அப்படியே எடுத்து கீழே போடு, அப்படியே எடுத்துக்க. அது கிணறு தண்ணீர். இது வந்து சிதலம் அடைஞ்சது இந்த கிணறு. இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தூர்வாரி இது பராமரிப்பு விட்டு இந்த இங்கே தண்ணி கொண்டு தான் அபிஷேகத்தை எடுத்துமோ, கோயில் அபிஷேகம் தண்ணி கொண்டு தான் கோயில் அபிஷேகத்தை எடுத்துன்னு போவாங்க. பூதத்தாழ்வாருடைய தீர்த்தம் இங்கே வருஷத்தில் நாலு தடவை அபிஷேகம் நடக்கும். சுவாமிலாம் வருவார். இந்த தீர்த்தத்தை கொண்டு தான் அங்கே அபிஷேகம் நடக்கும். இங்கே அபிஷேகம் இந்த மண்டபத்தில் நடக்கும். இந்த மண்டபத்தில் அது நடக்கும். அப்படியே வாங்க.
ஊரில் பூதத்தாழ்வார் பிறந்த ஊர். இந்த பூதத்தாழ்வார் பிறந்த இடத்துல இருந்து தான் பேசுகிறோம்.
ஆ
அவருடைய நந்தவனம் இது.
எத்தனை ஆழ்வார்கள்?
பன்னெண்டு ஆழ்வாரில் ஒரு ஆழ்வார், முதல் ஆழ்வார்.
முதல் ஆழ்வார்.
முதல் ஆழ்வாரில் ஒரு ஆழ்வார், ரெண்டாவது ஆழ்வார் பூதத்தாழ்வார் ஊரில் பிறந்தார்.
ஆ ஓகே.
அவருடைய நந்தவனம், அவருடைய பிறந்த இடம் இது.
யா ஓகே, வாங்க பார்ப்போம்.
அப்படியே போனோம்னாக்கா மண்டபம் இருக்குது, குளம் இருக்குது, அங்கே பிறந்த இடம் இருக்குது.
ஓகே.
இது இப்போ இப்போ ரீசெண்டாக இதை நந்தவனம்லாம் பராமரிப்பு பண்ணி மக்கள் பார்வைக்கு, பக்தர்களுடைய பார்வைக்கு கொண்டு வர போகிறாங்க.
ஓ
இதை நான் தெரிவிச்சுக்கிறேன் திருக்கோயில் சார்பாக.
ஓகே.
ஆனால் நீங்கள் வந்தது ரொம்ப சந்தோஷம். நீங்கள் ஸ்ரீலங்காவிலேருந்து வந்து சுவிட்சர்லாந்து வந்து இதை வந்து பார்வையிடுறதுல வந்து ரொம்ப சந்தோஷப்படுறோம். இந்த ஊர் மக்கள் வந்து ரொம்ப இது மாதிரி நிறைய பேர் ஆழ்வார் மேல் பக்தி கொண்டு நிறைய பேர் வரணுன்ட்டு எங்களுடைய எண்ணங்கள் அந்த மகாபலிபுரம் கிராம பொதுமக்களுக்கு இருக்கிறது. மற்றும் இந்த இது வந்து இந்து சமய அறநிலையத்துறை வந்து பராமரிக்கிறாங்க.
ஆ இது அரசாங்கத்தை க- கட்டுப்பாட்டுக்கு இருக்கு.
ஆமாம், நம்ம அரசாங்கம் இந்து சமய அறநிலையத்துறை வந்து இந்த நந்தவனத்தை பராமரிக்கணும்.
பராமரி பராமரி.
கோவில் இந்து சமய அறநிலையத்துறை தான்.
ஆ
இதுக்கு உயர் அதிகாரிலாம் இருக்காங்க, அவங்களுடைய பார்வையில் இருக்குது.
ஐயா
உலக பாரம்பரிய நினைவு சின்னத்தில் ஒரு இடம் இருக்குது. உலக பாரம்பரிய நினைவு சின்னம், வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சென்டர்.
ஐயா
அந்த இடத்துல இந்த பூதத்தாழ்வாரை வந்து பிறந்திருக்கிறாரு. நேர்கோட்டில் இருக்குது கோவில். அந்த மலை மலை மேலே இருக்குது பார்த்தீங்களா? அங்கே ஒரு மண்டபம் இருக்குது மலை மேலே. இந்த கோவில், இந்த மண்டபம், இந்த மண்டபம், இந்த கடற்கரை கோயில் மூணு ஒரே நேர்கோட்டில் இருக்குது.
ஐயா ஆ
பின்பக்கம் கடற்கரை கோயில் மூணு நேர்கோட்டில். அதான் விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன். பாடுறோம், வாங்க பார்க்குறேன்.
ஆ பாருங்க. சரிங்க, சரி.
மனோரஞ்சனம்
அது இப்போ ஃபோட்டோ ஒன்று எடுக்கிறேன்.
மனோரஞ்சனம்.
இது வந்து மனோரஞ்சிதம் மலர் செடி. இந்த செடியில் இருக்கிற பூக்களை வந்து இந்த பூ பச்சை நிறத்தில் இருக்குது. இந்த பூ இதை வந்து நீங்கள் என்ன மலரோட வாசனையை நினைச்சு கொண்டு நுகர்ந்து பார்க்குறீங்களோ அந்த வாசனை இந்த மலரில் இருந்து கிடைக்கும். நீங்கள் ரோசா பூவை நினச்சி கொண்டு மணந்தீர்கள் என்றால் ரோஸ் வாசனை வருகிறது. மல்லிகை பூவை நினைத்து கொண்டு மணந்தீர்கள் என்றால் மல்லிகை வாசனை வருகிறது. நீங்கள் என்ன மலரை நினைத்து கொண்டு மணந்தாலும் அந்த மலரினுடைய வாசனை வருகிறது. எங்களுடைய மனத்தில் நாங்கள் நினைக்கிற வாசனையை இது தருது. அதனால தான் இந்த மலருக்கு மனோரஞ்சித மலர்னு சொல்கிறார்கள். அழகான செடி, எல்லா இடங்களிலும் பார்க்க முடியாது. இது மகாபலிபுரத்தில் இருக்கிற பூதத்தாழ்வாருடைய மலர் தோட்டத்தில் நாங்கள் இந்த செடியை பார்த்துருக்குறோம். மகிழ்ச்சியான விஷயம்.